பிரம்மதேவன் ஒரு மனிதனை படைக்கிற போது தன் துணைக்கு அருகில் யாரையாவது வைத்துக் கொள்வாராம். இவருடைய அருளும் அவருடைய அருளும் சேர்ந்து இந்த உலகை அவன் வெல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு மனிதனை படைக்கிற போது மன்மதனை துணைக்கு வைத்துக் கொண்டால் பிறக்கிற மனிதன் அழகாக பிறப்பான். அழகை முதலாக வைத்துக் கொண்டு இந்த உலகை வெல்வான். படைக்கிற போது கலைமகளை அருகில் வைத்துக் கொண்டால் பிறந்த மனிதன் மிகப்பெரிய கல்விமானாக பிறப்பான். அந்த கல்வியே அவனை வெல்ல வைக்கும். படைக்கிற போது அலைமகளை அருகில் வைத்துக் கொண்டால் மிகப்பெரிய செல்வந்தனாக பிறப்பான். அந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகை அவன் வெல்வான். ஒரு நாள் பிரம்மதேவனுக்கு இந்த முறையை மாற்றி தன்னிச்சையாக யாருடைய உதவியும் இல்லாமலே ஒரு மனிதனை படைப்பேன், அவன் இந்த உலகை வெல்வானா என்று பார்ப்போம் என்று ஒரு சின்ன பரீட்சை முயற்சி செய்தானா. அதற்கிணங்க யாரையும் துணைக்கு வைத்துக் கொள்ளாமல், கல்வி இல்லாமல், அழகு இல்லாமல், செல்வந்தனாக இல்லாமல் ஒரு மனிதனை படைத்தான். ஆனால் அவன் இந்த உலகத்தை வென்றான். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவர் சொன்னார். அதையும் பொய்ப்பித்து பொருள் இல்லை என்றாலும் இந்த உலகம் அழியும் வரை புகழை சேர்த்து வைத்திருக்கிற பெருந்தலைவர் காமராஜர். இந்த பொருள் படும்படி கேரளாவிலே மலையாளத்திலே ஒரு கவிஞர் எழுதிய பாடலுடைய தமிழாக்கம் தான் இது. அவருக்கு அழகில்லை, ஆஸ்தி இல்லை, கல்வி இல்லை, ஆனால் நிலைத்த புகழ் அவருக்கு இந்த உலகம் அழியும் வரை உண்டு. பெரியவர்களே.